புயல் காற்றில் மரங்கள் சாயும், மழை சாயுமா? பூவே நம் காதல் மண்ணில் சாயாதம்மா. வெயில் நாளில் நதிகள் காயும், கடல் சாயுமா? கண்ணே நம் காதல் வெள்ளம் காயாதம்மா. என் ஜீவனே, அன்பே என் பாட்டு அன்றாடம் உன் பாடல் ஆதார துதி அல்லவா? பெண்ணே உன் போக்கே முடியாமல் போகின்ற பொல்லாத விதி அல்லவா? உனக்காகவே உயிர் வாழ்கிறேன், இந்த ஊரா தடுத்தாலும் உயிர் காதல் அரங்கேறும். பொன்வான் மீன் உறங்க, பூந்தோப்பில் மானுறங்க, அன்பே உன் ஞாபகத்தில் எங்கேயோ நான் உறங்க, கண்ணோடு தூக்கம் ஏது நீ இல்லையே, கையோடு சேர்ந்திராத ஏ முல்லையே, கொடித்தேன் முல்லையே. உன்னை தேடி வருவேன் கண்ணே நடுராத்திரி, நீ இன்றிதான் இங்கு சிவராத்திரி. கலந்தாட்சி நிலவை தேடி பல ராத்திரி நான் காண வேண்டும் முன்னால் நவராத்திரி. கார்கால மின்னல்கள் இடியோடு வந்தாலும் கீழ்வானம் ரெண்டாகுமா? மேல் வந்த கீழ் என்கின்ற வேதங்கள் தேகத்தை தூண்டாகுமா? உன்னை தேற்றுவே உயிர் மாற்றுவே இடும் மூச்சும் உனக்காக, பேசும் பேச்சும் உனக்காக. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். இது காதல் தெய்வீகம், காதல் தெய்வீகம். அட ஒரு மூடன் கதை சொன்னார் என் கதை.
நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது, நீயா அழைத்தது என் நெஞ்சில் இழைத்தது, துடிக்கிறேன் வெண்ணீர் பார்த்து தவிக்கிறேன், கரைகிறேன் தனிமையில் என்னை நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது. வெண்ணிலவு நீராடுமா, காலங்கள் கனியட்டும் கை சேர்க்கவா, என்னை தவித்தது உன்னை அழைத்தது ஏனோ சொல், ஆசை நதியினிலாழம் பார்க்கிறதா இன்று. காட்டு ராஜன் புரட்சி கலைஞன் வாழ்த்து சொல்கிறேன், கேள்வி என்ன கேலி என்ன, இனிமேலில் வழி விடு இல்லையோ முடிந்தது. நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது, நீயா அழைத்தது என் நெஞ்சில் மின்னல் அடித்தது.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே, வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. எனது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை. வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
காட்டு வழி போற பையா கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. புரட்சி கலைஞன் பெயரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, புரட்சி கலைஞன் பெயரை சொன்னா இந்த ஊரு நடுங்கும் பாரு. காட்டு வழி போற பையா, காட்டு வழி போற பையா கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, இந்த மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு பாரு பாரு. வாங்க தம்பி,
வாங்க அண்ணே,
வாங்க அண்ணனா.
வாங்க தம்பின்னா அப்புறம் அண்ணனே.
நான் ஒரு சன்னியாசி, நான் சம்சாரி.
நான் ஒரு சம்சாரி.
எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க.
சன்னியாசி எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க.
சன்னியாசி எப்படி பேசணுமோ அப்படித்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சம்சாரி பேசுற மாதிரி தான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சில நேரம் சம்சாரி சன்னியாசி பேசுகிற பாடுற மாதிரியும் பாட முடியாது.
சம்சாரி உழுகிறது மாதிரி உழுக முடியாது.
ஆமா, ஏன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொன்னார் வள்ளுவர். அந்த மாதிரி அந்த விவசாயி சேத்துல காலை வச்சாதான் பட்டத்துக்குள்ள இழுத்தாதான் சோத்துல கையை வைக்க முடியும்.
நாங்க செய்யறதை நீங்க செய்ய முடியாது. நம்ம சோத்துல கையை வைக்க முடியும்.
அதனால மகாத்மா காந்தி கூட விவசாயி தான் இந்த நாட்டின் அப்படின்னு சொன்னவர் மகாத்மா.
முதுகெலும்பு
ஏன்னா உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னார்.
உண்மைதான்.
பாரதியார் கூட சொன்னார் இல்லையா, பாரத நாடு அப்படின்னார்.
பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு.
ஆக செந்தமிழ் நாடெனும் போதினிலே,
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே,
தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறகு அப்படின்னு சொன்ன நாடு இல்லையா அந்த நாடு.
பிறக்குது மூச்சினிலே நம்ம நாடு
யாமறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாபதங்கு காணோம்னா
அப்படிங்கிற மாதிரி ஐந்தறிவுள்ள பசுமாடு கூட அம்மான் தான் தமிழ்ல சொல்லுவோம்.
லண்டன் மாடு அம்மானு தான் கத்துது.
அப்ப லண்டன்ல பேசக்கூடிய ஆங்கில வாசியாக இருந்தாலும் இந்த பகுத்தறிவு இல்லாத ஜீவராசிகள் தமிழைத்தானே பெருமையா சொல்லுது. அம்மான்னு, டாடின்னு சொல்லுதா, இல்ல மம்மின்னு சொல்லுதா?
உண்மைதாங்க. இல்லை,
அப்ப அம்மான் தானே அங்கேயும் சொல்லும்.
மம்மின்னு சொன்னா நம்ம தாய்மார்கள் அடிக்கிறாங்க.
நாதறிவுள்ள பறவையினம் காக்கையினம் கூட காகா அப்படின்னு தானே சொல்லுது.
உண்மைதாங்க.
அப்ப எல்லா நாடுகளிலும் காகம் இருக்கு.
இருக்கு.
எல்லாம் இப்ப மயில் வந்து ஆகம், குயில் வந்து கூவும், காகம் வந்து கரையும், இது பூனை வந்து
அகமும் கூவும், ராகம் கரையும், பூனை வந்து கக்கும்,
குதிரை,
குதிரை கணக்கும்,
புலி,
புலி உருமும்,
யானை, நாய்,
பிளிரும், குறைக்கும்,
சேவல்
சேவல் கூவும், கோழி கூவும், அது சேவல் தான் கூவும், கோழி கக்கரிக்கும்.
கூவும், கோழி கோழி கொக்கரிக்கும். அதான் கொக்கர கொக்கரக்கோ சேவலே கொந்தளிக்கும் நெஞ்சிலே நெஞ்சம் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே.
ஆஹா
பட்டுக்கோட்டையார். குப்பையை கிளறிவிடும் கோழியே கொந்தளிக்கும் நெஞ்சிலே கண்டதும் இல்லையோ வாழ்விலே. கொக்கரக்கோ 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 கோ கோ அப்படின்னாலே பட்டுக்கோட்டை கல்யாணம் சொன்னார்.
ஆஹா,
பாட்டுக்கே ஒரு கோட்டை பட்டுக்கோட்டை.
பாட்டுக்கோட்டையா?
சின்ன பயலே சின்ன பயலே நான் சொல்ல போற வார்த்தை நன்றா
செய்தி கேளடா, எண்ணி பாரடா.
நீ. பரவாயில்ல, பழைய பாட்டு நீங்க நல்லா பாடுறீங்க.
ஏற கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன்னா பழசுல உள்ளது புதுசுல எல்லாம் ஒண்ணு விளங்கு.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடும் கூறும் காலம் தரும் பயிற்சி.
நரம்போடுதான் கிள்ளி வளரணும் தன்மான உணர்ச்சி.
அருமை அருமை. அப்படி பாடணும்.
இந்த மேடைக்கு சும்மா வர முடியுமாங்க உங்க முன்னாடி?
ஏன்னா நெல்லை கொட்டுனா அள்ளி போடலாம்,
சொல்ல கூட்டுனா அள்ள முடியுமா?
ஆனா சொல்லக்கூடிய சொல்லை நன்றாக சொன்னால் மக்கள் அள்ளி அதை ரசிப்பார்கள்.
ரசிப்பார்.
இப்ப ரசிக்கிறாங்க இல்லையா?
ஆஹா,
உலகத்துல பாம்பு கிட்ட மகுடி ஊதுனா பாம்பு ஆடும்.
ஆடும்,
தொட்டில குழந்தையை தாளாட்டுங்கிற பார்த்த தாய்மார்கள் தூங்குறா இல்லையா?
பாடுனா தூங்கும்.
அப்ப அதுதான் லீலாம்பரி ராகம் உனக்காக லீலா லீலாம்பரி ஒன்றும் சொல்லாமல் போவாயோ என் கலா.
ஆஹா,
ஆ, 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 அப்படின்னு இப்படி ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு பெருமை இருக்கு.
பெருமைங்க.
அதே போல குழந்தையை தொட்டில் போட்டு லீலாம்பரி ராகத்தை பண்ணா குழந்தை தூங்குது.
தூங்கிறோம்.
அதான் இசைக்கு, அதான் பாட்டுக்கு.
இசையால் வசமாதார் இதயம் எதுங்க.
அதே மாதிரி செத்து தூக்கிட்டு போகும்போது அப்போ ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, பாடினாங்க இல்லையா?
ஆமா. ஆஹா,
நம்ம புரட்சி கலைஞருக்கு சொன்னாங்க இல்லையா? அந்த வானத்தை போல மனம் படைச்ச
மன்னவனே
பனி துளிய போல குணம் படைச்ச
தென்னவனே
சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா,
சின்னிறமேடையில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா,
சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம்
செவ்வானம் எங்கும் பூத்தூம் நேரம்
அப்படின்னு ஐயாவுக்கு போட்டாங்கல்ல. இசைஞானி இளையராஜா பாட்டு தான் அன்னைக்கு போட்டாங்க.
ஆமாங்க, அருமையா
எவ்வளோ கேட்க எவ்வளோ அருமையா இருக்கு. அந்த மாதிரி அதான் இறக்க போனாலும் சிறக்க போன பேருங்க அண்ணா இறந்த போது உள்ள கூட்டம் ஐயா புரட்சி கலைஞருக்கு 15 லட்சம் பேர்கள் கூடினார்கள்.
சிறக்க போகணும். டிசம்பர் மாதம்.
ஒரு மனுஷன் சாக போகும்போது அதான் இறக்க போனாலும் அந்த மாதிரி 15 லட்சம் மக்கள் கூடியது ஐயாவுக்கு தான்.
சிறக்க போகணும்.
ஆமா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே.
ஐயாவுக்கு ஐயா புரட்சி, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு, அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு, கர்ம வீரருக்கு, அதே போல புரட்சி தலைவி அவர்களுக்கு, அதுக்கப்புறம் ஐயாவுக்கு.
எம்ஜிஆர் கேப்டனுக்கு
அதான் இறக்க போனாலும் சிறக்க போக வேண்டும் அப்படின்ன மாதிரி வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில்
போகணும்.
மனதில் நிற்பவர் கோடி.
அப்படி மக்கள் மனதில் நின்று இன்னைக்கு இரவா புகழோடு ஒரு மனிதன் வாழ்றான்னா யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்?
ஆஹா, கிடைக்காது சார்.
அவர் செஞ்ச தர்மம். அதான் இன்னைக்கு ஐயா சொன்னார், தர்மம் தலை காக்கும்.
தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
எதை பண்ணாலும் ஏற்று பாடிடுறானே, பரவாயில்ல, நல்லா பாடுங்க தம்பி. உங்களை பார்த்தேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏதோ
எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
சில பேரை பார்த்தோன்னா ஏன்டா இவனை பார்க்குறோங்கிற வெறுப்பு வரும்.
சில பேரை பார்த்தா இவரை பார்த்துக்கிட்டே இருக்கும் போல் இருக்கும்.
அந்த மாதிரி சண்முகராஜனா கொக்கா நல்லா பாடுறீங்க, நல்லா அதாவது நகைச்சுவை பண்றீங்க.
ஏதோ ஆமாங்க,
NSK Kalaivanar மாதிரி நகைச்சுவைங்கிற பேர்ல கொச்சையா பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
பிறர் மனசை நோகடிச்சு காமெடியை பண்றவன் அவன்
காமடையன், காமெடியன் கிடையாது.
ஓ ஓ எப்படி எப்படி பிறர் மனது?
பிறர் மனசை நோகடிக்க காமெடி பண்ணுவாங்க பாருங்க, அவன் காமடையன்.
ஆமா ஆமா. ஓ, நோகடி
பிறர் மனசு நுண்குளிர சிரிப்ப வைக்கவன்
காமெடியன்.
அந்த மாதிரி நீங்கன்னு நான் உங்களை சொன்னேன், பெருமையாக தான் சொன்னேன்.
இருக்கட்டும்.
உங்களை சந்தித்ததில் அது இந்த விடுந்தா தை பொங்கல் அந்த நல்ல நாள்ல நல்லா நான் நல்லா இருங்க.
உங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம்.
இந்த மக்களையெல்லாம் பார்த்ததுல எனக்கு உங்க இடத்துல வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு அன்பு எனது நண்பர்கள் ரசிகையில் அவ்வளவு மற்றற்ற மகிழ்ச்சி.
ஏன்னா சொன்னார்ல அன்னைக்கு ஐயா புரட்சி தலைவர் சொன்னதை போல, அன்பிலாரெல்லாம் தமக்குரியர்
அன்புடையேர் உரிய பிறர்
என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாலாகாதெனினும் தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னாருல.
முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.
ஆக முயற்சி திருவிளையாடல்.
திருவினையாக்கும்.
வள்ளுவன் எத்தனை குறளை சொன்னாரு?
1330 உரலை சொல்லியிருக்கார்.
எத்தனை அதிகாரத்தை கொடுத்தாரு?
133 அதிகாரத்தை சொல்லியிருக்கார்.
எத்தனை தன்மை, எத்தனை ஒவ்வொரு அதிகாரத்துக்கு எத்தனை பாட்டை கொடுத்தாரு?
ஆமா, 10 பாட்டுக்கு ஒரு அதிகாரம்.
10 பாட்டு.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
அறம், பொருள், இன்பம், இந்த 3 பாடம் கொடுத்தாருல. அதனாலதான் அந்த அறம் என்ற தன்மையிலே சொன்னார் இல்லையா? ஆனா முதல்ல யாருக்குமே இப்ப முதல்ல சொன்னது அவர் அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவான் முதற்றே உலகு
அப்படின்னு வள்ளுவன் சொன்னதுனால, தாய் தந்தையருக்கு பெருமை கொடுத்ததுனாலதான் உலகத்துல தாய் தந்தைக்கு பெருமை கொடுத்தவன் ஒன்று வள்ளுவன். இன்னொருவன் யார் தெரியுமா?
யார்?
பரசுராமன். தாயில் சிறந்த தந்தை சொல்மிக்க அப்படின்னு சொன்னவன் பரசுராமன்.
கோவிலும் இல்லை, மந்திரமில்லை,
அன்னையும் பிதாவும் அப்படின்னு சொன்னவன் அவ்வை மூதாட்டி.
முன்னறி தெய்வம். ஓ, அவை மோதாட்டி.
ஆலயம் தொழுவது உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் என்று சொன்னவன் விநாயகப் பெருமான்.
சாலமும் நன்று. முருகப்பெருமான், விநாயக பெருமான்.
அந்த விநாயகப் பெருமான் அதனால அம்மையப்பனை வல வந்து இந்த கனியை வாங்கிட்டு போனார் இல்லையா?
ஆமா,
அப்பேற்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இந்த தமிழ் மண்ணில் தான். 64 திருவிளையாடல் விளையாண்டது சிவபெருமான் இந்த தமிழ் மண்ணில் மதுரை மதியை கூடல்மா நகரிலே கடம்ப வனத்திலே நடந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாம்.
திரு ஆலவாயிலே நடந்த நிகழ்ச்சி.
அதான் பிச்சைக்கு மண் சுமந்து பெரம்பால் அடி வாங்கி காலனாக மேடனாக அடப்பனாக ஆண்டியாக வளையல் செட்டியாராக இப்படி 64 திருவிளையாடல்களை புரிந்தவன் சிவபெருமான்.
ஆஹா,
குருவிருந்ததோரை குருவித்துறையாளர் பன்றிகளுக்கு பால் ஊற்றியதினாலே பன்றி குட்டிகளை மந்திரியாக்கினார் சிவபெருமான்.
குருவித்துறை. ஆஹா,
அதனாலதான் இப்பேற்பட்ட சம்பவம்லாம் நிகழ்ந்தது நம்ம தமிழ் மண்ணிலே.
நாடு
இப்பேற்பட்ட மண்ணிலே வந்திருக்கக்கூடிய நான் யார் நீங்க தெரிஞ்சுக்கணுமே.
கண்டிப்பாக சாமி.
எங்க அப்பா பிரம்மதேவன், எங்க அம்மா கலைகளுக்கு அதிபதி கலைவாணி,
எங்க அப்பா நம்பிராசன்.
எங்க அம்மா நங்கை மோகினி,
எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்க தாத்தா உபேந்திர நம்பி,
எங்க மாமா சிவபெருமான், எங்க மாமா ஆடியது அம்பலத்திலே.
எங்க மாமா கார்மேகம். நம்ம ஆடுவது ஆண்டி வெட்டி சம்பளத்திலே.
அவன் ஆடியது தில்லையிலே,
நம்ம ஆடுவது ஆண்டிப்பட்டி எல்லையிலே.
சிவபெருமான் ஆடியது திருக்கூத்து.
நம்ம ஆடுறது திருக்கூத்துத்தேன்.
அவன் ஆடியது
திருக்கூத்து.
உலகத்திலே தில்லையிலே.
இல்லை இல்லை
அதான் தில்லையிலே, அதான் தில்லையிலே சிவபெருமான் நடனம் ஆடினார். அதை பார்த்து உமாதேவி ஆடினாராம்.
ஆஹா.
அவரால இவரால கடைசியில் காலிலே உள்ள குண்டலம் மறந்து கீழே அதை ஆட்டம் தடைபடாமல் இருக்கணும் என்பதற்காக நாவாலே எடுத்து காலிலே மாட்டினார் இல்லையா?
கீழே விழுந்தது. ஆ.
அந்த காட்சி யாரும் இங்கே மதுரையிலே உள்ள வள்ளுவனுக்கு தெரிஞ்சதான்.
அடடடா.
அந்த மாதிரி இப்பேற்பட்ட நகைச்சுவையால் நடந்த நாடு இந்த நாடு, இந்த தமிழ் மண்.
நம்ம நாடுதான். ஆமாம்.
இப்பேற்பட்ட தன்மையில் இந்த இடம் யாருடைய இடம்?
எங்கள் அப்பா
மானசம், அண்டசம், உப்பிசம், சராயிசம்.
பாயாசம்
யோ, அது வந்து உண்ணும் வகை.
மூணு வகை.
தோன்றுவது, பொறிப்பது, போடுவது, பிறப்பது. தோன்றுவது ரிஷிகள் கணக்கு, பொறிப்பது குஞ்சு கணக்கு.
உங்க கணக்கு. குஞ்சு
இப்ப முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும்.
நல்லா கவனிங்க. முட்டை விரிஞ்சா
இப்ப முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும்.
அதே மாதிரி சிப்பை திறந்தாலும் குஞ்சு வரும். சிரிக்காத கோமாளி கோமாளி, நான் வினயத்தோட.
ஐயா
முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும். இப்போ சந்தை கடையில் ஒரு கோழி வியாபாரி வர்றாரு.
சரி,
இந்த கலர் குஞ்சுகளை ஒரு கூண்டில் போட்டு உள்ளே வச்சிருப்பார்.
ஆமா, ஜிப்ப போட்டு மூடி வச்சுப்பாரு.
சிப்பை போட்டு மூடி வச்சிருப்பார்.
ஆமா,
அந்த சந்தை கடையில் போய் அந்த கோழி குஞ்சு கொடுங்கன்னா சிப்பை திறந்தா அந்த குஞ்சு வரும் மேலே.
ஓ 20 ரூபா கொடுத்தோம்னா ஜிப்பை திறந்து ரெண்டு குஞ்சு, அதை சொல்றீங்களா?
ஆமாம்.
அப்படி சொல்லுங்க. சரிங்க தம்பி, நீங்க எல்லாம் உள்ள எத்தனை பேர் இருக்காங்க?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, வெளியே இருக்கேன்.
நீங்க? ஓ, வானவெளியே வந்தேன் காவலரே, ஆலோலம் சோ என்று அற்புதமான ஒரு பாடல் கேட்டது.
ஆஹா. கானம்.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து அப்படின்னு பாடினாலே யார் அவ?
ஆஹா. என் கூட பிறவாத சகோதரி
நீ உங்க அப்பா நம்பித்தலைவனுக்கு 7 ஆண் பிள்ளைகள் தானே, பெண்கள் வந்து கிடையாது.
கண்டெடுத்த பிள்ளை.
இதுல எதுல கண்டெடுத்தீங்க?
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில்
ஓ, அதனால வள்ளி அப்படிங்கிற பேரு.
பேர் வச்சு
இப்ப போனா வராது ரெண்டு,
வந்தால் போகாத ரெண்டு
வாழும் போதே கூட வருவதும் ரெண்டு.
ரெண்டு தான்
வாழும் போதே கூட வருவது ரெண்டுன்னா ஒண்ணு இன்பம், இன்னொன்று துன்பம்.
துன்பம்.
இன்பம் வேறு, சில நேரம் துன்பமும் வருதா இல்லையா?
வருது. ஆமாம்.
ஆனால் இன்பத்தை கூட பலரிடம் சொல்லு, துன்பத்தை சொல்லாதேம்பாங்க.
சொல்லாது
ஆனால் துன்பத்தை சொல்லாதான் மனதில் உள்ள பாரம் குறையுமா?
குறையும்.
ஆகையினால
நொய் நொயின்னு இருக்கிறேன்.
வாழும்போதே கூட வரும் இன்பம் துன்பம், போனால் வராது மானமும் உயிரும் இல்லையா?
ஆமாம். போனால் உயிரும்
வந்தால் போகாதது புகழும் பழியும்.
வந்தால் போகாதது புகழும் பழி சொல்ல வந்தா போகாது.
புகழும் பழியும்.
அந்த பழி சொல்லுக்கு ஆளாகலாமா?
ஆஹா.
சொல்ல ஆகக்கூடாது.
ஆளக்கூடாது.
அதனால அந்த வள்ளிக்கு துணையா ஒரு பெண்மணி இருந்தாலே அவளும் நன்றாக பாடினாள்,
அவதான் புள்ளி.
அருமையாக பாடுவாள்.
வள்ளியும் நன்றாக பாடினாள், அந்த பெண்ணும் நன்றாக பாடினாள், நீயும் நன்றாக பாடுகின்றார்.
பாடுவாள்.
இப்ப நான் வள்ளிங்கிற பெண்ணை பார்க்க வேண்டுமே.
அந்த பிள்ளைய பாருங்க.
ஓ, அந்த பெண்ணை பார்த்தா தான் வள்ளியை பார்க்க முடியும்.
நம்ம தோதுமா அது?
ஓ, உங்களுக்கு ஒரு ஆளா? உனக்கு ஒரு ஆள் இருக்கு.
ஆள் சித்தாள் தான் பூனை கழட்டி விடுவேன்.
குப்பைக்குள்ள கிடக்கிற கொட்டாங்குச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு கிடக்கையில இவ்வளவு பெரிய ஆளுக்கு ஒரு ஆள் வேணாமா?
ஆ, அதுக்கு தான் நான் 7 வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ பாப்பா, ஓ பாப்பா, ஏய் அவ என்ன பண்ற?
ஆ, ஓ பாப்பா, ஓ பாப்பா.
ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாளா?
ஆஹா,
பாப்பம்மா,
வா போடுவோமா?
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
மாமா உட்கார.
ஏய், என்ன இவங்கெல்லாம் உள்ள இருந்து வர்றாங்க தம்பி எல்லாம்?
ஆட்டுக்குட்டியை விலை பேசிட்டு வர்றாங்க,
சரி, அப்ப அவளை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மாமா சப்பட்டா.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேன்.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சீராக என் சோக சொன்னேனே. பாறை இருந்த வீட உன்னால மரமாச்சு, சீரு இருந்த நிலம் உன்னால வயலாச்சு. யாராலதான் உலகத்தில் இதுதாண்டாச்சு, சீராகத்தான் புரிஞ்சுடா. பாடாத தெம்மாங்கு. கண்ணாடி வாழ்க்கை கண்ணுபட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாத போல. முன்னாடி வாழ்க்கை கண்ணுபட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாத போல. கண்ணீரும் இல்லாத தண்ணீரும் இல்லாத தள்ளாடி நின்னேனே நான் தானே. ஜோடி சேர்த்தவனே தாயி, என் சோகம் தீர்த்திட மாதாயி. ஏ மங்களமில்லை சந்தனமில்லை மங்களத்தின் மேலே எனக்கு நிம்மதி எங்கே தந்து. பாடாத நான் பாட வந்தேனே, பாட்டோட சீராக என் சோக சொன்னேனே. கண்ணாடி போல நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னான கேட்டு. கண்ணாடி போல நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னான கேட்டு. கையை வந்தேனே காவலுக்கு நின்னேனே தண்ணி விட்டேனப்பா பூமாரி சாமி கொடி கொள்ள குழந்த வரும் பொன்னான பேர புள்ள 100 வரும். ஏன் பக்கமும் இல்லை புக்கமும் இல்லை அத்தனை இல்லை, இன்னைக்கு நீ வந்தது அது போதும் அம்மா.
பாடாத
நான்
பாட வந்தேன்.
காத்தோட சீராக நீ போக சொன்னேனே. காது இருந்த விட கண்ணால மறையுமாச்சு, இரு இருந்த இடம் பொன்னால வயலாச்சு. யாராலதான் நடக்குது சொல்லு அண்ணாச்சி, சீராகத்தான் முடியுமா சொல்லு அண்ணாச்சி, பாடாத சும்மா இருந்து. மாமா யார் மாமா அவரு? என்னண்ணே 16 வைக்க முடியாது,
நடு முதல்ல
ஏப்பா
கர்ப்பப்பை அறுத்துட்டாங்க.
இப்ப கர்ப்பப்பை எடுத்துட்டாங்கன்னா
குண்டக்கு மண்டக்கு அடிச்சாங்க.
கர்ப்பப்பை எங்கிட்ட நான் 16 வைக்கிறது, ஒன்றை வத்துக்கிட்டே நான் முடியல சாமி.
நைஷ்டிக பிரம்மச்சாரி அம்மா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி நீங்க வழுக்கி விடலாமா? மாமா உங்களோட வழுக்கி விடலாமா? மர மரதாத்தா பரதாத்தா மர மரதாத்தா சாமி காத்தோட மரதாத்தா வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு வேணாமா, வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு வேணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா? மா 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 மா. என்னையா பண்ணிட்டு இருக்க?
விழுந்துட்டேன், விழுந்துருச்சு. என்ன ஒரு மாதிரியா வாடகை வாடகைக்கு வர்றைய, உட்காரு, அன்பளிப்பு கொடுத்தா
தம்பி, குழப்பன் குன்றாமல் வந்தோரை பாடியாடி வரவேற்ற கோவலனே,
கட்டல.
கோமன் அவர் தான் கட்டியிருப்பார், நான் கட்டல.
இவ உள்பாவோட இருக்க மாட்டாள் அவ.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
பூவிலே சிறந்த பூ லூப்பு.
சிரிப்பு அம்மா
பெண்மணியே சொல்ற உங்கள் அம்மாவை பார்க்க வேண்டும்.
எங்க அம்மா அப்பா வராது, புள்ள பத்து கிடக்கு.
அந்த ஆடு மேய்க்குது இந்த பிள்ளை.
நீங்க எந்த அம்மாவை பாக்குறீங்க? வள்ளி அம்மாவையா? வருவாங்க எங்க அம்மா. வாங்கம்மா.
வள்ளிக்கண்ணு.
அன்பு சகோதரா, விளைந்த காரணம் என்னனே?
சகோதரி, பிரம்மா வலதுறையிலிருந்து தோட்டி வைத்தவன் நாரதர் வந்திருக்கிறார்.
மகரிஷி தவ மகரிஷி மகரிஷி தவ மகரிஷி உயர்ந்தவனார மகரிஷி மகரிஷி தவ மகரிஷி உயர்ந்த.
நாரத மகரிஷியே, அருள்தரவே பொன் மகரிஷியே, பதமலர் பணிந்தோம் மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவ நாரத மகரிஷியே, அம்மன் மகனே மகரிஷியே, அலை மகள் சுதனே மகரிஷியே.